மனுதாரருக்கு உதவுவதற்காக தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழை தவறாக பயன்படுத்திய தேவகோட்டை துணை மண்டல வட்டாட்சியர் டெப்டி தாசில்தாருக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து ஒரு பரபரப்பு தீர்ப்பை வழங்கியிருக்கு. உண்மையிலே நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம், ஆக்கிரமிப்பு என்பது உடனடியாக அகற்றப்படணும். அது எவ்வகையான ஆக்கிரமிப்பு என்பதை கண்டுபிடித்து அதை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு முனைப்பு காட்டணும். அப்ப ஆக்கிரமிப்பாளருக்கு நம்ம முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸின் படி அவர் தரப்பு ஆட்சேபனையை தெரிவிப்பதற்கு நமக்கு போதிய அவகாசம் கொடுக்கணும். அதைத்தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனம் இந்திய இறையாண்மையும் சொல்லுது. அதாவது ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் கூட இல்ல குற்றவாளியாக இருக்கக்கூடிய நபர் கூட அவர் தரப்பு நியாயத்தை தெரிவிப்பதற்கு ஒரு போதிய அவகாசம் கொடுக்கணும் அப்படின்னு சட்டத்துல வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதன்படி ஒரு ஆக்கிரமிப்பு செய்த நபராக இருந்தாலும் அவருக்கு அந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக நம்ம நோட்டீஸ் வழங்கும் போது அவர் அதை ஏற்று நமக்கு ஒரு பதில் விளக்கத்தை கொடுக்கணும், அதற்கான அவகாசத்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்காம உடனடியாக அதை இடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவது ஆக்கிரமிப்பாளர் வந்து நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் மூலம் அதை ரத்து செய்வதற்கு ஒரு வழிவகை செய்யுது அப்படின்னு ஒரு கடுமையான வாதங்களை வச்சு இந்த வழக்கு நடத்தப்பட்டிருக்கு. இந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நடந்திருக்கு. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா டபிள்யூபி ரிட் பெட்டிஷன் பத்தாயிரத்தி ஐநூறு ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதோட தீர்ப்பானது இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் எல் விக்டோரியா கௌரி அவர்கள் பிறப்பித்திருக்காங்க. இதுலதான் சொல்றாங்க, அந்த தேவக்கோட்டை ஹெட் குவார்டர்ஸ் தாசில்தாருக்கு, டெப்டி தாசில்தாருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபதாரம் நாங்க விதிக்கிறோம் அப்படின்னு. எதற்காக அந்த அபதாரம் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர் என்ன பண்ற, அந்த பெட்டிஷனருக்கு ஒரு ஆக்கிரமிப்பை அகற்றணும் உடனடியாக அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுக்கிறாரு. நில தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் படி ஒரு நோட்டீஸ் கொடுக்கிறாரு. இந்த நோட்டீஸை அவர் ரத்து செய்யணும், எனக்கு போதிய அவகாசம் கொடுக்கலன்னு சம்பந்தப்பட்ட மனுதாரர் நீதிமன்றத்தை நாடுறாரு. நீதிமன்றத்தில் இந்த வாதங்களின் அடிப்படையில நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பிக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் படி பிறப்பித்ததாக அந்த டெப்டி தாசில்தார் பிறப்பித்ததாக கூறப்படும் இந்த உத்தரவு மனுதாரருக்கு உதவுவதற்காக இந்த தேவக்கோட்டை துணை மண்டல வட்டாட்சியர் ஒரு அசாதாரண ஒரு மனப்பான்மையில வெளியிட்டிருக்காரு. இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உத்தரவு சில சட்டவிரோத பரிசீலனைக்காக பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதில் நாங்க தெல்ல தெளிவாக உறுதியாக இருக்கிறோம். இந்த சட்டம் இயற்றப்பட்டு, இந்த தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து இயற்றப்பட்டு அந்த நடைமுறைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது ஆண்டுகளை கடந்துருச்சு. அவங்களோட மன வேதனையை பாருங்க. அந்த நீதி அரசர்கள் என்ன சொல்றாங்கன்னு, நூத்தி இருபது ஆண்டுகள் ஆகியும் நடைமுறையில இருந்தும் இன்னும் இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் இந்த சட்டத்தின் நோக்கம் என்ன என்பதை அவங்க புரிஞ்சுக்கிறல என்பது மிகுந்த வருத்தமா இருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு சட்டத்தின் நோக்கம் தெரியாம வருவாய்த்துறை அலுவலர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நூத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகி போச்சு, இதை நாங்க எப்படி சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு மனவேதனையில இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. இதை வந்து தெளிவாக அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நூத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகியும் இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் இது சட்டத்தின் நோக்கம் புரியாம செயல்படுறாங்க என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது போன்று தவறான அந்த அந்த உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய அந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் பிறப்பிக்கும் உத்தரவை அவர்கள் நீதிமன்றத்துக்கு எட்டு வருவதால் இந்த நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் அந்த உத்தரவுகளை ரத்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கு. ஏனால் அவங்க அந்த அவங்க தரப்பு வாதத்தையும் விளக்கத்தையும் அதை தருவதற்கு போதிய அவகாசம் வழங்காததால் அவங்க நீதிமன்றத்தை நாடுறாங்க. அதனால் நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு போதிய அவகாசம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த உத்தரவை நாங்க ரத்து செய்யறோம். இதை மீண்டும் மீண்டும் நாங்க செய்வதால் அவங்க என்ன சொல்றாங்க, நீதிமன்றத்தை பார்த்து நீதிமன்றம் அந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு சாதகமாக செயல்படுது, ஆக்கிரமிப்பாளர்களை காப்பாத்துது நீதிமன்றம் சொல்லி நீதிமன்றத்தின் மீது அதிருப்தி ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி இந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உத்தரவுகள் அறியாமையால் அந்த டெப்டி தாசில்தார் பிறப்பித்ததாக நாங்க கருதல, மாறாக ஊழல் நடவடிக்கையால் வந்தவை என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். இவர் அறியாமையால் இந்த உத்தரவு பிறப்பிக்கல டெப்டி தாசில்தார், ஊழல் நடவடிக்கையால் அவர் பிறப்பித்திருக்கார் என்பது எங்களால் அறிந்து கொள்ள முடியுது. அத்தகைய அணுகுமுறையின் பின்னணியில் உள்ள நோக்கம் ஆக்கிரமிப்பாளருக்கு உதவுவதாகவே நாங்கள் கருதுறோம். இவர் கொடுத்தாரு பார்த்தீங்களா அந்த நோட்டீஸு, அப்ப ஆப்போசிட்ல யாராச்சும் ப்ரெஷர் பண்ணியிருப்பாங்க, இவர் நான் நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், நீ நீதிமன்றத்தில் போய் ரத்து பண்ணிட்டு வந்துரு, திரும்ப கொஞ்சம் காலம் அப்படியே போயிடும், அவங்க மறந்துடுவாங்க, நீதிமன்றம் ரத்து பண்ணிருச்சுன்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப் செஞ்சு இது கொடுக்கப்பட்டிருக்கு என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் படி நீங்க ஒரு நோட்டீஸ் கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு என்ன சொல்லணும், உங்கள் தரப்பு வாதத்தை நீங்க எங்களுக்கு தெரிவிங்க, இல்ல அப்படின்னா மேல்முறையீடு போங்க, இதற்கான போதிய அவகாசம் இந்த முப்பது நாட்களா இல்ல அறுபது நாட்களா இல்ல தொண்ணூறு நாட்களா என்பதை காலத்தை நிர்ணயம் செஞ்சுங்க. செஞ்சுட்டு அவங்க தரப்பு வாதத்தை பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா அந்த தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறின் படி அதன் மீது நடவடிக்கை எடுங்க. அதை இடிக்கிறதாக இருந்தாலும் என்ன பண்ணதா இருந்தாலும் நீங்க ஒரு நடவடிக்கை எடுங்க, அதுதான் சரியான வழிமுறை. அதை விட்டுட்டு நீங்க ஏழை கொடுத்து உடனடியாக காலி பண்ணுங்க, வெக்கேட் பண்ணுங்க, நாங்க இடிக்க போறோம்னு சொல்றது அவங்களுக்கு அவகாசம் கொடுக்காதது, அவங்களை தப்பிக்க வைப்பதற்கு சாதகமாக இருக்கு ஆகையால் இத்தகைய அசாதாரண சூழ்நிலையில் மனுதாரருக்கு சாதகமாக ஊழலை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டிருந்த தேவகோட்டை துணை மண்டல வட்டாட்சியர் அவர்களுக்கு நாங்க பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கிறோம். அந்த அபராத தொகை தொகையை வந்து நாங்க என்ன பண்றோம், அந்த அவர் பிறப்பித்த உத்தரவையும் ரத்து பண்றோம். மீண்டும் ஃப்ரெஷ்ஷாக அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து என்னன்னு விசாரணை பண்ணுங்க. அதையும் தாண்டி இப்படி நடைபெற்று நடந்த அந்த டெப்டி தாசில்தாருக்கு நாங்க பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சு அந்த பத்தாயிரம் ரூபாய் அவர் என்ன பண்ணணும்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் மதுரை அழகர் கோயில் இருக்கக்கூடிய எம் எஸ் செல்வமுத்து அறக்கட்டளை மற்றும் ஆராய்ச்சி அறக்கட்டளைக்கு அவர் செலுத்தணும். அதுக்கான கணக்கு வங்கி கணக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்புல அந்த வங்கி கணக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும் சூழ்நிலையில இதுபோல் தீர்ப்பு வந்தால் இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் இத்தகைய செயலில் ஈடுபட மாட்டார்கள் என்பதும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு வருவாய்த்துறை சாதகமாக செயல்படுது, அவர்களை வந்து கண்ணும் காணாமையும் போகுது என்பது பல நேரங்களில் நம்ம குற்றச்சாட்டாக வச்சாலும் இப்படி இருக்கக்கூடிய தீர்ப்புல அது ஊர்ஜனமாகுது. உண்மையிலே மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.